Saregamapa senior season ஃபைவ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டா கலந்துக்கிட்டு மக்கள்கிட்ட ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் கடலூரை சேர்ந்த Pavithra. Pavithraவோட கணவரை பத்தியும் அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை பத்தியும் நம்ம பல வீடியோஸ்ல பார்த்துட்டோம். Pavithraவோட பொண்ணு நட்சத்ரா, அவங்க மேல Pavithra உயிரே வச்சிருக்காங்க. தான் உலகமே தான் பொண்ணு நட்சத்ரா தான் அப்படிங்கிற வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட Pavithra இப்ப சீசன் ஃபைவ் முடிஞ்சதுக்கு பிறகு லிட்டில் சாம்பியன் சீசன் ஃபைவ்க்கான ஆடிஷன்ஸ்ல சபேசன், சுஷாந்திகா, சிவானி இவங்க கூட Pavithraவும் ஒரு வந்து கண்டஸ்டண்டா வந்து உட்கார்ந்து மெகா ஆடிஷன்ல கலந்துக்கூடிய குழந்தைகளை என்கரேஜ் பண்ற மாதிரி பல விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ரசிகர்கள் Pavithraவோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல அவங்க போடக்கூடிய வீடியோஸா இருக்கட்டும், அவங்க பொண்ணை பத்தி போடக்கூடிய போஸ்டா இருக்கட்டும், அது எல்லாத்துலயுமே அவங்க போடக்கூடிய கமெண்ட் என்ன தெரியுமா? Pavithraக்கா, நீங்க வந்து பாடல்ல ஒரு எக்ஸ்பர்ட், அதுவும் பழைய பாடல பயங்கரமா சூஸ் பண்ணி பாடிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு பாட்டை பத்தி நிறைய நாலேஜ் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நீங்க எதுக்காக உங்க பொண்ணு நட்சத்திராவை சீசன் ஃபைவ்ல ஒரு கண்டஸ்டண்டா நீங்க ஆடிஷன்ல கலந்துக்க வச்சுக்கல? அட்லீஸ்ட் கலந்துக்க வச்சிருந்தா கூட Srini sir, S P Charan sir இவங்க எல்லாமே உங்க ஃபேஸ்க்காக வந்து நட்சத்திராவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி பல கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்களாம். அதுக்கு Pavithra தரப்புல கொடுக்கப்பட்ட விளக்கம் என்னன்னா, கண்டிப்பா என் பொண்ணுக்கு பாட்டுல அதிக ஆர்வம் இருக்கும், என்ன பார்த்து அவ இன்ஸ்பயர் ஆகி பல பாடல் பாடதான் போறா, ஆனா அதுக்கான டைம் அப்படிங்கிறது இப்ப வரல. இந்த ஒரு ஆடிஷன், அதாவது லிட்டில் சாம்பியன் சீசன் ஃபைவ்க்கான ஆடிஷன்ஸ்ல அவளை கலந்துக்க நான் வைக்கல. ஆனா லிட்டில் சாம்பியன் சீசன் சிக்ஸ் இந்த சீசன் முடிஞ்சு அடுத்த சீனியர் சீசன் சிக்ஸ் நடந்து அதுக்கப்புறம் லிட்டில் சாம்பியன் சீசன் சிக்ஸ் வரும் பாருங்க, அந்த ஆடிஷன்ஸ்ல கண்டிப்பா என்னோட பொண்ணு நட்சத்திராவை நான் பாட வைப்பேன் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கு ஒரு முன்னோட்டமா இந்த லிட்டில் சாம்பியன் சீசன் ஃபைவ்ல ஒரு சில எபிசோட்ஸ்க்கு நாங்க சீஃப் கெஸ்டா வரும்போது கண்டிப்பா Srini sir, S P Charan sir இவங்க எல்லாருமே என் பொண்ணு நட்சத்திராவை பத்தி பேசுறதுக்கோ அவங்க பாடல் பாடுறதுக்கோ இல்ல அவங்க செல்லமா பேசுற மாதிரியோ பல விஷயங்கள் வாய்ப்பு கொடுக்க தான் போறாங்க. அதை வந்து நான் நட்சத்திராவுக்கு ஒரு ஆரம்பமா பாக்குறேன். கூடிய சீக்கிரம் இந்த சீசன்ல இல்ல ஏதாவது ஒரு சீசன்ல என் பொண்ணு நட்சத்திராவுக்கு லிட்டில் சாம்பியன்ஸ்ல பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதை நான் பெரிய விஷயமா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி Pavithra சொல்லியிருக்காங்க.